Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக நம்பிக்கை துரோகத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் போட போட போகிறேங்க. என்னென்னா, நம்ம எதார்த்தம் எல்லாத்தையும் நம்புவோம். நம்பி அவங்கள அவங்க தான் எல்லாமே அப்படின்னு நினச்சிருப்போம். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸாக நம்மளுக்கு எந்தெந்த விஷயங்கள் நடக்குதோ எல்லாத்தையுமே அவங்களுக்கு அவங்கக்கிட்ட சொல்லுவோம். அவங்ககிட்ட உண்மையாக இருப்போம், நேர்மையாக இருப்போம், எதையுமே மறைக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட வந்து நல்லவங்களாக நடிப்பாங்க. நான் அதாவது நம்ம முன்னாடி வந்து நல்லா பேசுவாங்க, அப்புறம் உருகி உருகி பேசுவாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட நல்லவங்களாக காட்டிக்குவாங்க. ஆனால் வந்து அவங்க குணம் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்மக்கிட்ட நல்லவங்களாக இருந்துக்கிட்டு நம்மளை பற்றியே வந்து அடுத்தவங்கள்ட்ட போய் புரணி பேசுறது. நம்ம இதை இப்போ ஏதாவது ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்னா அந்த வேலையை எப்படி கெடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறது, நம்மளோட பிளானை கொண்டு போய் அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்கிறது, எப்படி அவள் இப்போ அவள் இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கா, நம்மளால் முன்னேற முடியல, அவளை வந்து எப்படியாவது கெடுக்கணும், அவ அவளுக்கு எ எதனால அவள் வாழ்க்கையில் முன்னேறுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட திட்டங்களை வந்து அது சதி பண்ணி கெடுக்க நினைக்கிறது. அது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சிலர் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ஆக்சுவலாக நம்ம கூட நல்லா யாரையுமே நம்பக்கூடாது, சரிங்களா? நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, பழகுறாங்க, உருக உருக பேசுகிறாங்க, துடிக்கிறாங்க அப்படின்னு யாரையுமே தயவு செய்து நம்பிடாதீங்க. ஒருத்தவங்க நம்ம பேசுகிறத வச்சு நம்ம பழகிடலாம். ஒரு சிலர் வந்து சிடு சிடுன்னு இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் திட்டுற மாதிரியே இருக்கும் அவங்கள பார்த்தா. ஆனால் அவங்க வந்து என்னென்னா அவங்க கரெக்டாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா நம் நம்ம வந்து க்ளோஸாக யார்கிட்டையுமே க்ளோஸாக போயிடக்கூடாது. ரொம்ப க்ளோஸாக போயிட்டோம்னா நம்மக்கிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் அவங்க கறந்துட்டு அவங்க வந்து நம்மளை வந்து பழி வாங்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து லிமிட்டோடு வச்சுக்கணும், சரிங்களா? யாராக இருந்தாலும் சரி, நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் நம்ம பழகுறத வச்சு தான் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒருத்தவங்க நல்லா பேசுகிறாங்க பழகுறாங்கங்கிறதுக்காக அவங்கள வந்து நம்ம வந்து உடனே நம்பிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும் நம்பிடக்கூடாது. எந்த ஒரு செயலையுமே அவங்கள நம்பி கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு பொறுப்பையுமே எந்த காரியமாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா? பர்சனல்னால் நம்ம நம்மளோட விஷயங்களை நம்மளுக்குள்ளே வச்சுக்கணும். எல்லாத்தையுமே அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது, சரிங்களா? அது எவ்வளவுதான் முக்கியமானவங்களா இருந்தாலும் நம்மளோட பர்சனல் மேட்டரை அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது, எதாக இருந்தாலும். ஏன்னா இப்போ நல்லா பேசும்போது அவங்களோட சுயரூபம் தெரியாது. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ நம்மக்கிட்ட நம் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்மளோட பர்சனல் விஷயத்தெல்லாம் அப்படின்னு அதை பூரா வந்து அதை வந்து பப்ளிக்காக இப்படி இப்படிலாம் நீ பண்ணுன, இங்கே எங்கெல்லாம் போன, இங்கே எங்கெல்லாம் பேசின, இந்த தப்புலாம் நீ பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கு அது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால என்ன பண்ணும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பர்சனல் விஷயத்த வந்து அடுத்தவங்ககிட்ட சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவு முடிஞ்ச அளவு இல்லை, எப்பயுமே சொல்லக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து கரெக்டாக இருந்துக்கோங்க, ஓகேங்களா? யாரையுமே நம்பாதீங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்கள தயவுசெய்து நம்பாதீங்க. அவங்க தான் அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க உங்களை காலை வாரி விடுறதுல அவங்க குறிக்கோளாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து யாரையும் நம்பாமல் கரெக்டாக இருந்துக்கோங்க. உங்கள் லைஃப்பை நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா?